ஐநா நாகேந்திரன் தலைவராக பொறுப்படுத்தார் அண்ணாமலை அதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தார் அவர் என்ன சொன்னார் தெரியுமா வந்த உடனே அவர் பேட்டி கொடுத்தார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் முதலிலே போடுகிற கையெழுத்து என்னவென்று சொன்னால் இந்து அறநிலையத்துறையை கலைத்து விடுவோம் அறநிலைத்துறைக்கு சொந்தமாக இருக்கிற எல்லா சொத்துகளையும் இந்து மதங்களுக்கே நாங்கள் விட்டு விடுவோம் இந்து மதம் எங்க தனியா இருக்கு இந்து மதத்தில் எல்லாரும் இந்து மதம் எல்லா சொத்தையும் இந்து மதத்தை விட்டு இந்து மதத்தில் யாருகிட்ட கொண்டு கொடுப்பீங்க கோயில் கட்டானாவை யாருக்கு நகைகள் நட்டுகள் வரலாற்று ஆவணங்கள் இருக்கிறது எந்த இந்து தலைவர் பாதுகாப்பார் ஏற்கனவே வரலாற்றுல இதெல்லாம் இருந்து பல பேர் கொள்ளையடிச்சதுனால தான் இந்து அறநிலையத்துறையே வந்தது இந்து அறநிலையத்துறையே அப்பதான் வந்தது இப்போது இந்து அறநிலையத்துறையை நான் ஒழித்து விடுவோம் என்கிறார்கள் என்ன நோக்கம் சொன்னால் கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள் யாருக்கும் பட்டா கொடுக்க கூடாது யாருக்கும் வீட்டுமனை பட்டா கூட கொடுக்க கூடாது என்று சொன்னால் அந்த நிலம் எதற்காக எனவே எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கோயில்களையோ கோயில்களே குடியிருக்கிற தெய்வங்களையோ எதிர்க்கவில்லை எதிர்க்கவில்லை சாமிகள் பெயரிலே பட்டாவை போட்டு வைத்துக் கொண்டு ஆசாமிகள் ஆயிரக்கணக்கான ஐந்து லட்சம் ஏக்கர் நிலத்தை கொள்ளையடிக்கிறார்களே அந்த நிலங்களை ஓழுபவருக்கு சொந்தமாக்குகிற அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் நான் இங்கே வற்புறுத்த விரும்புகிறேன் நியோமேட்டின் ஹேர் குரோத் லோஷன் இது சாதாரணமான ஹேர் ஆயில விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது அடர்த்தியின்மை சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது